نستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ரமலானுடைய மாதத்தில் இரவு தொழுகையை நிறைவேற்றிவிட்டு அல்லாஹ்வுடைய இறையில்லத்திலே அல்லாஹ்வுடைய அருளை எதிர்பார்த்து நாம் எல்லோரும் அமர்ந்து கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய அமல்களை ஏற்றுக்கொண்டு நம்முடைய பாவங்களை மன்னித்து அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை மூலமாக சுவனம் செல்லக்கூடிய பாக்கியத்தை அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு உங்களுக்கு மத்தியில் பேசுவதற்காக எடுத்துக்கொண்டுள்ள தலைப்பு என்னவென்றால், இறையச்சம் இங்கே உள்ளது. இறையச்சம் இங்கே உள்ளது என்ற ஒரு தலைப்பை மையமாக வைத்து ஒரு சில முக்கியமான விஷயங்களையும் சில வழிகாட்டல்களையும் உங்களுக்கு ஞாபகப்படுத்தலாம் அப்படின்னு ஆசைப்படுகிறேன். ஸோ முடியுமான வரைக்கும் சீக்கிரமாக முடித்துக் கொள்ளலாம். அன்புள்ள சகோதரர்களே, தக்குவா, இறையச்சம். இறையச்சம் எங்க இருக்குன்னா நம்ம பள்ளியிலையா? பள்ளியிலையா? எங்க இருக்கு சொல்லுங்க. ஏதாச்சும் யாராவது நேற்று முந்தானேத்துலாம் ஃபுல்லா தக்குவா பத்தி தான் பயானு நம்ம கிட்டதான் இருக்கு. பாருங்களா, பெண்கள் மத்தியிலேருந்து வருது. அல்ஹம்துலில்லாஹ். வேற பக்கத்துல உள்ளவங்க இல்லையா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காமிக்கக்கூடிய ஒரு வாசகம் தான் இது. ஒரு செய்தியில, ஒரு செய்தியினுடைய இடையில வரும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், அத்தக்வா ஹாஹுனா, அத்தக்வா ஹாஹுனா, தக்வா என்பது இங்கே உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு, வயுஷீரு இலா சுத்ரிஹி, தன்னுடைய நெஞ்சு பகுதியை அல்லாஹ்வுடைய தூதர் சுட்டி காண்பித்து சொல்வார்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கிறோம். தக்வா என்பது இங்கே இருக்கிறது. தன்னுடைய நெஞ்சை சுட்டி காண்பித்து அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். நம்ம கூட சில சந்தர்ப்பங்கள்ல நமக்கு மத்தியில ஏதாவது பிரச்சனைகள், சில பொருட்கள் வாங்கல்கள்ல ஏதாவது சலசலப்பு வரும்போது நெஞ்ச தொட்டு சொல்லு, மனசாட்சியை தொட்டு சொல்லு அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம். யதார்த்தமான வார்த்தை, அப்படிதானே? ஆனா இதெல்லாம் ஃபித்ரா, இயல்பாக வரக்கூடிய வார்த்தை. இது முஸ்லிமானவர்கள் மட்டுமா பயன்படுத்துறாங்கன்னு பார்த்தா கிடையாது. எல்லோருமே சொல்லுவாங்க நெஞ்ச தொட்டு சொல்லு.
வேற நாட்டுக்காரங்க அவங்களுடைய லாங்குவேஜ்க்கு ஏற்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்போ உண்மை, இறையச்சம், பயந்து நடந்து கொள்ளக்கூடிய அந்த விஷயங்கள் எல்லாம் இருக்கக்கூடிய ஒரு பகுதி தான் உள்ளம். உள்ளத்துக்கு தெரியும் நான் எப்படின்னு உள்ளது எனக்கு தெரியும், அல்லாஹ்வுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி சில பேர் சொல்லுவாங்க. ஆனா அவரிடத்துல இது சில பேருக்கான சில பேர் வந்து தவறா புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கு. எப்படி? அவரிடத்துல வந்து மார்க்கத்தினுடைய எந்த அடையாளமுமே இருக்காது, தொழுகை இருக்காது, சரியாக மார்க்கத்தை பேணக்கூடிய அவருடைய தாடி இருக்காது, ஆடை விஷயத்துல எப்படி வெளியே நடந்து கொள்ளணும் அந்த ஆடையுடைய ஒழுக்கங்கள் இருக்காது, குடும்ப விவகாரங்கள்ல சரியா நடந்து கொள்ளக்கூடிய முறை இருக்காது, வியாபாரத்துல சரியாக நடந்து கொள்ளக்கூடிய முறை இருக்காது. ஆனா அவர் எப்படி தெரியுமா சொல்வாரு? அது அல்லாஹ்வுக்கு தெரியும், நான் எப்படி இருக்கேன்னு அல்லாஹ்வுக்கு தெரியும். அவர் தக்குவாவோட இருக்காங்க. அவர் எதை சுட்டி காட்டுறாங்க? ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? தக்குவானது எங்க இருக்கு? இங்க இருக்கு. ஏன் தக்குவா அல்லாஹ்வுக்கு தெரியும் அப்படின்னு. இது அல்லாஹ்வுடைய தூதர் அதற்காக சொல்லி காண்பிக்கிறார். மாறாக பொதுவாக வெளியே நல்லா இருக்கணும்னு எல்லாருமே ஆசைப்படுவோம். அதாவது நாலு மக்களுக்கு மத்தியில, குடும்ப உறவுகளுக்கு மத்தியில, நண்பர்களுக்கு மத்தியில நான் நல்லவனா இருக்கணும்னு எல்லோருமே ஆசைப்படுவோம். அப்படிதானே? இது இயல்பானது. நம்முடைய தவறுகளை, சில மறைமுகமான விஷயங்களை மனைவி பிள்ளைகள் தெரியக்கூடாதுன்னு நினைப்போம். அதே போன்று நம்முடைய நண்பர்களுடன் வட்டாரமும் தெரியக்கூடாதுன்னு நினைப்போம். அதே போல நம்முடைய சமூகம், நம்ம நாலு பேர் யாரிடத்துல சில நாலு பேர் இடத்துல நல்லவர்களா கருதப்படுவோமே அவர்களுக்கெல்லாம் தெரியக்கூடாது அப்படின்னு நினைப்போம். ஆனா அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெளிப்படையான அம்சங்களை பெரும்பாலும் நல்லவர்களா காட்டிக் கொள்வாங்க. ஆனா உண்மையான இறையச்சம் உடையவர்கள் தங்களுடைய உள்ளத்தை, தன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை சரி செய்வதில் தான் மிக கவனம் எடுப்பார்கள். அதைத்தான் அல்லாஹ்வுடைய தூதர் உள்ளத்தை சுட்டி காண்பித்து சொன்னார்கள். இந்த உள்ளத்திற்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த தக்வான்னு சொல்லக்கூடிய அந்த இயல்பை பொதுவாகவே கொடுத்திருக்கார். நம்மெல்லாம் இயல்பாகவே தக்வா கொடுக்கப்பட்ட மனிதர்கள். அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சூரத்து ஷம்ஸ்ல சொல்லி காண்பிக்கும் பொழுது அல்லாஹ் சத்தியமிட்டுக் கொண்டே வருவான். அல்லாஹ் சத்தியம் இடுகின்றான் என்றால் அல்லாஹ் ஒரு விஷயத்தை கண்ணியப்படுத்துறான் அர்த்தம். ஒரு செய்தியை இந்த சமுதாயத்திற்கு அதாவது சொல்ல வருகின்றான். அதாவது வெளிப்படையில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சில விஷயங்களை சத்தியம் என்று சொல்லி காண்பிப்பது, அந்த சத்தியத்தின் மூலமாக அதை அல்லாஹ் உயர்த்துகின்றான், அல்லாஹ் கண்ணியப்படுத்துகின்றான், அல்லாஹ் சிறப்புப்படுத்துகின்றான் என்பதாக நம்ம புரிந்து கொள்ளலாம். இது அல்லாஹ்வுடைய சத்தியம். அந்த சத்தியத்திற்கு பின்னால் அல்லாஹ் ஒரு செய்தியை சொல்றான்னா அவ்வளவு வீரியமான ஒரு விஷயத்தை அல்லாஹ் சொல்ல வர்றான்னு நம்ம புரிந்து கொள்ளலாம். சூரத்து ஷம்ஸ்ல அல்லாஹ் வஷ்ஷம்ஸி வதுஹாஹா வல் கமரி இதா தலாஹா வன்னஹாரி இதா ஜல்லாஹா அப்படின்னு அல்லாஹ் சத்தியங்கள் இட்டுக்கொண்டே வருவான். அதாவது லுஹா பொழுதை அடைந்த சூரியன் மீது சத்தியமாக, சந்திரன் மீது சத்தியமாக, இரவின் மீது சத்தியமாக, புலர்ந்து வரக்கூடிய பகலின் மீது சத்தியமாக, இப்படி அல்லாஹ் ஒவ்வொரு விஷயங்களா சத்தியம் இட்டு கிட்டத்தட்ட 11 சத்தியங்கள் இருக்கும். குர்ஆனிலேயே அல்லாஹ் அதிகமாக சத்தியமிடக்கூடிய அத்தியாயம் இதுதான். 11 முறை அல்லாஹ் சத்தியம் இடுவான். 11 முறை சத்தியம் இட்டு அல்லாஹ் ஒரு செய்தி சொல்றான். அந்த ஒன்பதாவது முறைக்கு அடுத்தபடியாக அல்லாஹ் இடக்கூடிய சத்தியம் வனஃப்ஸின் வமா சவ்வாஹா, உள்ளத்தின் மீது சத்தியமாக, நஃப்ஸின் மீது சத்தியமாக, வமா சவ்வாஹா, அந்த நஃப்ஸை, அந்த உள்ளத்தை செவ்வையாக்கியவன் மீது சத்தியமாக. அல்லாஹ் நஃப்ஸு மேலேயே சத்தியம் இட்டுட்டு அதை செவ்வையாக்கிய தன் மீதும் அல்லாஹ் சத்தியம் இட்டிருந்து அல்லாஹ் 11 சத்தியங்களை கடந்து அல்லாஹ் ஒரு செய்தியை சொல்ல வருகின்றான். கத் அஃப்லஹ ஃபஅல்ஹமஹா ஃபுஜூரஹா வ தக்வாஹா. அந்த உள்ளத்திற்கு, அந்த நஃப்ஸுக்கு நல்லதை அறியக்கூடிய தக்வாவையும் கெட்டதை அறியக்கூடிய அந்த ஃபுஜூரையும் அந்த உள்ளத்திற்கு அல்லாஹ் இல்ஹாமாக ஏற்படுத்தினான். இல்ஹாம் அப்படின்னா நமக்கு அதாவது ஏற்படக்கூடிய நல்ல எண்ணங்களுக்கு இல்ஹாம்னு சொல்லுவோம். இல்ஹாம் அப்படின்னு உள்ள வார்த்தையை அதற்கு நமக்கு வரக்கூடிய அந்த எண்ணங்களுக்கு அல்லாஹ் இயல்பாக ஏற்படுத்தி இருக்கக்கூடிய விஷயங்களுக்கு இல்ஹாம்னு சொல்லப்படும். அப்ப அல்லாஹ் சொல்லி காட்டுங்கன்னா ஃபஅல்ஹமஹா, அவர்களுக்கு இல்ஹாமாக நாம் ஆக்கி இருக்கின்றோம். ஃபுஜூரஹா, அவர்கள் அந்த உள்ளத்திற்கான பாவத்தையும் வத்தக்வாஹா, அதனுடைய தக்வாவையும் நம்ம இல்ஹாமாக ஏற்படுத்தி இருக்கின்றோம். நம்ம இயல்பாகவே புரிந்து கொள்ளலாம். ஒரு சின்ன குழந்தைக்கு கூட திருடுறது சரியா தவறா அப்படின்னு கேட்டா என்ன சொல்லுவோம்? திருடுறது சரி, ஃபர்ஸ்ட் மார்க் அப்படின்னு சொல்லுவோம். பிள்ளை என்ன சொல்லுவோம்? திருடுறது தப்பு. பொய் பேசுறது சரியா தவறா? குழந்தை சின்ன பொய் சொல்றது தப்பு. சின்ன பிள்ளையில இருந்து அல்லாஹ் குழந்தைகளா இயல்பாகவே அல்லாஹ் ஆக்கியது ஃபித்ரா. இதுதான் ஃபித்ரத்துன்னு சொல்லுவோம். குர்ஆன் ஹதீஸ் நம்ம பார்க்கும்போது ஃபித்ரா அப்படிங்கிற வார்த்தையை அல்லாஹ் பயன்படுத்துவோம். அப்ப அல்லாஹ் இயல்பாகவே இல்ஹாமாக ஃபித்ரத்தாக நல்லதை கெட்டதை அறியக்கூடிய ஒரு விஷயத்தை அல்லாஹ் இந்த உள்ளத்துக்கு கொடுத்திருக்கான். சொல்லி காமிச்சு அல்லாஹ் சொல்றான், கத் அஃப்லஹ மன் ஸக்காஹா, யார் அந்த உள்ளத்தை தூய்மைப்படுத்தி கொண்டாரோ. எப்படி? நான் தக்குவா உள்ளவன், அது அல்லாஹ்வுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி தூய்மைப்படுத்துறவங்க இல்லை. அந்த உள்ளத்தை அதற்கான தக்குவாவையும் அதற்கான பாவ விஷயங்களையும் தெரிந்து பாவத்திலிருந்து விலகி நன்மையான விஷயங்களை செய்து எவர் சுத்தப்படுத்தி வருகின்றாரோ, ஏன்னா அழுக்கடை அந்த இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய செய்திகளை நம்ம பார்ப்போம். நல்லதை செய்து அதை தூய்மைப்படுத்தி கெட்டதிலிருந்து விலகி அதை தூய்மைப்படுத்தி கொண்டிருந்தால் அல்லாஹ் சொல்லி காண்பிக்கின்றான், கத் அஃப்லஹ மன் ஸக்காஹா, அவர் வெற்றி பெற்று விட்டார். அதை தூய்மைப்படுத்திட்டவர் வெற்றி பெற்று விட்டார். எப்படி நம்ம ட்ரெஸ் தூய்மைப்படுத்தணுமோ, எப்படி நமக்கான தேவைகளுக்காக நம்ம பயன்படுத்தக்கூடிய பொருட்களை, வாகனங்களை, அத்தியாவசிய விஷயங்களை நம்ம அவ்வப்போது தூய்மைப்படுத்துறோமோ, அதே போன்று உள்ளத்திற்கான தூய்மை என்பதாக சில விஷயங்கள் உண்டு. அந்த தக்குவாவை நம்ம மீட்டிக் கொண்டே இருக்கோம். அதுல ஒரு பங்கு தான் என்னது நமக்கு? என்னது? ரமலான், ரமலானுடைய நோன்பு. அல்லாஹ் ரமலானுடைய நோன்பு பத்தி அல்லாஹ் என்ன சொல்றான் குர்ஆன்ல? யா அய்யுஹல்லதீன ஆமனூ, ஈமான் கொண்டவர்களே, குதிப அலைக்குமுஸ் சியாம், உங்கள் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டுள்ளது, விதியாக்கப்பட்டுள்ளது. எப்படி? கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும், உங்களுக்கு முன்னால் இருந்தவர்கள் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டுள்ளதை போன்று உங்கள் மீதும் கடமையாக்கப்பட்டுள்ளது. எதற்காக? நீங்க நோன்பு பிடிக்கணும், நீங்க இரவு வணக்கங்கள்ல ஈடுபடணும், நீங்க தான தர்மம் செய்யணும் என்பதற்காக இல்லை. பிரதானமான அம்சம் லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் இறையச்சம் உடையவர்களாக ஆக வேண்டும் என்பதற்காக. நீங்க இறையச்சம் உடையவர்களா இதன் மூலியமாக ஆகலாம் என்கின்ற ஒரு நோக்கத்திற்காகத்தான் நோன்பு கடமையாக்கப்பட்டுள்ளது அப்படின்னு அல்லாஹ் சொல்லியிருக்காங்க. அப்ப ரமலானுடைய நோக்கம், ரமலான் நோன்பினுடைய நோக்கமே அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல எப்படி சொல்லி காண்பிக்கிறான்? தக்குவா, தக்குவாவை மீட்டிக் கொள்வது, தக்குவாவை எடுத்துக் கொள்வது. சில சந்தர்ப்பங்கள்ல தக்குவா நமக்கு குறைஞ்சிருக்கும். சில பாவங்கள்ல ஈடுபட்டதின் காரணமாக, சில நன்மையான விஷயங்களை தவிர்த்திருந்ததன் காரணமாக அந்த தக்குவா நமக்கு குறைஞ்சிருக்கும். ஆனால் ரமலானுடைய மாதம் நமக்கு அதை அதிகப்படுத்தி கொடுக்கும். எப்படி? அந்த நோன்பு நம்மை சில தவறுகள், இந்த தவறு செய்யக்கூடாது, இந்த தவறு பக்கம் போகக்கூடாது. இந்த ரமலானுடைய மாதத்தில் நடக்கக்கூடிய ஒரு தக்குவாவுடைய வெளிப்பாடு என்ன தெரியுமா? டிவி எல்லாம் பூட்டி வச்சிருவோம். டிவி எல்லாம், அதாவது இனிமே ரமலான்ல டிவி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு டிவி எல்லாம் பாக்ஸுக்குள்ள வச்சு ஒரு அலமாரிக்கு மேல, இல்லாட்டி யாரும் எடுக்க முடியாது, நம்ம எடுத்துடக்கூடாது, இல்லாட்டி பாத்திரக்கூடாது. எங்கேயாவது மேல ஏதாச்சும் ரூம் இருக்குன்னா அங்க கொண்டு வச்சிடுறது. ரமலான்ல பாக்குறது இல்லை. ரமலான்ல அந்த தக்குவா வெளிப்படும். ஆனால் ரமலானுக்கு பிறகு அந்த தக்குவா காணாம போயிடும் பெரும்பாலானவர்கள். திரும்பவும் அந்த 30 நோன்பு முடிஞ்சதுக்கு பிறகு, 29 நோன்பு சில சந்தர்ப்பங்கள் முடிஞ்சதுக்கு பிறகு பாக்ஸை திறக்கிறது, டிவியை எடுக்கிறது, துடைக்கிறது, திரும்பவும் அப்படியே கொண்டு வைக்கிறது. இது உண்மையிலேயே அவர்கள் அந்த தக்குவாவை அடைந்து கொள்வதில்லை என்பதுடைய வெளிப்பாடாக நம்ம பார்க்கிறோம். அல்லாஹ் சொல்லி காண்பிக்கிறான், "கத் அஃப்லஹ மன் ஸக்காஹா", யார் அந்த நஃப்ஸை, அந்த உள்ளத்தை தூய்மைப்படுத்திக் கொண்டாரோ அவர் வெற்றி பெற்றுக் கொண்டார். வகத் காப மன் தஸ்ஸாஹா, யார் அந்த உள்ளத்தை, அந்த நஃப்ஸை தீமையான விஷயங்களில் செலுத்திக் கொண்டாரோ, தவறுகளில் ஈடுபட்டுக் கொண்டாரோ அந்த உள்ளத்தை, அவன் நஷ்டமடைந்து போனான் என்பதாக அல்லாஹ் சொல்லி காண்பிக்கிறான். அல்லாஹ் இந்த இடத்துல அமல்கள் சொல்லல, உள்ளத்தை சொல்லணும். உள்ளம் தூய்மை அடையும், உள்ளம் பாழடையும். எப்போ அல்லாஹ் உள்ளம் தூய்மை அடையும் என்பதாக திருமறை குர்ஆனில் சொல்லி காண்பிக்கும் பொழுது பல இடங்களில் அல்லாஹ் சொல்றான். உண்மையிலேயே நம்ம ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உள்ளத்துடைய விஷயங்களை சொல்லி காண்பிக்கிற பொழுது நம்ம பார்க்கும் பொழுது, ஒரு முறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு அழகான ஒரு செய்தி சொல்லுவாங்க, இன்னல் ஹலால பையினுன் வ இன்னல் ஹராம பையினுன். ஃபர்ஸ்டே நல்லது கெட்டது அறியக்கூடிய ஒரு இல்ஹாம அல்லாஹ் ஏற்படுத்தினான். இது பொதுவான இயல்பு, மார்க்கத்தை கடந்து நமக்கு தெரியக்கூடிய இயல்பான விஷயங்கள். ஆனா மார்க்கம் சில விஷயங்களை நமக்கு ஹலால் ஹராம்னு சொல்லுவோம். இது அந்த இல்ஹாமுக்கு அடுத்தபடியான விஷயம். இது நம்ம சுயமா எடுக்க முடியாது. மார்க்கம் சொல்லக்கூடியதுதான் அதனுடைய எல்லையாக இருக்கும். உதாரணமாக எடுத்துக்கொண்டால், பால்குடி தாயை திருமணம் பண்ணக்கூடாது, பால்குடி தாயை திருமணம் பண்ணக்கூடாது. பால்குடி தாயுடைய நமக்கு உறவு ஏற்படக்கூடியவர்கள் நம்ம திருமணம் பண்ண கூடாது. இது இஸ்லாம் நமக்கு காட்டி தரக்கூடிய ஒரு வழிமுறை. அப்படி திருமணம் பண்றது ஹராம், கூடாது, பாத்திலாயிரும் அந்த திருமணம். சரி, இது நமக்கு இஸ்லாம் காட்டி தரக்கூடிய ஒரு ஹலால் ஹராம் உடைய வழிமுறை. அல்லாஹ் சொல்லி காண்பிக்கிறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்னல் ஹலால பையினுன் வ இன்னல் ஹராம பையினுன். ஹலால் தெளிவானது, ஹராம் தெளிவானது. அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரால சொல்லி காமிச்சிட்டாங்க. எல்லா இறைச்சியும் உங்களுக்கு ஹலால், சில இறைச்சியை தவிர. எதெல்லாம்? பன்றி இறைச்சி, அதுக்கப்புறம் இறந்து போனவைகள், இறந்து போனவைகள்ல மீன் உங்களுக்கு ஹலால் தான். இப்படி இஸ்லாம் நமக்கு பிரிச்சு தரதெல்லாம் இதுதான் ஹலால் ஹராம். அதை கடந்து, அந்த இல்ஹாமை கடந்து, அந்த இயல்பான விஷயங்களை கடந்து இஸ்லாம் நமக்கு சொல்லி காண்பிக்கக்கூடிய விஷயங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் தொடர்ச்சியாக சொன்னார்கள், "வ பைனஹுமா உமூருன் முஷ்தபிஹாத்." இந்த இரண்டிற்கும் இடையில் சந்தேகத்துக்குரிய சில விஷயங்கள் உண்டு. லா யஅலமுஹு கஸீருன் மினன் நாஸ். அதுல அதிகமான பேர் அதை பத்தி அறிய மாட்டாங்க. அது பத்தி அதிகமான பேர் அறிய மாட்டாங்க, கொஞ்சம் பேர் அறிவாங்க. அந்த கொஞ்சம் பேர் யாரு? யாரா இருப்பாங்க? யாரா இருப்பாங்க? உலமாக்களா இருப்பாங்க. நபிமார்கள் இருக்கும்போது நபிமார்கள் விட்டு சென்ற மார்க்கத்தை சுமந்தவர்கள், அதற்கு பின்னால் உள்ளவர்கள், அவங்களுக்கு தெரியும் சந்தேகமான விஷயங்கள். சந்தேகமான விஷயங்கள் வரும்போது அவங்க தீர்ப்பு கொடுப்பாங்க உலமாக்கள். ஆனா இன்னைக்கு உலமாக்கள் தீர்ப்பு கொடுத்தா விஷயம் எப்படி ஆகுது? அவர் இப்படிதான் சொல்லிட்டே இருப்பாரு, அப்படிலாம் கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இவர் உலமா ஆயிடுவார். உலமா வந்து சொல்லுவாரு, ஆனா அவருக்கு வந்து அந்த ஹலால் ஹராம் தெரியக்கூடிய அளவுக்கு அவருக்கு அறிவு வந்த மாதிரி அவர் சொல்லுவாரு, முஷ்தபிஹாத்தான விஷயங்கள் எனக்கு தெரியும், இதெல்லாம் சந்தேகம், அதனால இதை நம்ம எடுத்துக்கொள்ளலாம். உதாரணமாக இந்த இஸ்லாமிக் பாடல்கள் அப்படின்னு சொல்லிட்டு வருதுன்னு வச்சுக்கோங்க. இது பிரச்சனை இல்லை, இஸ்லாமிக் பாடல்கள் என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மார்க்கம் வழிகாட்டக்கூடிய முறையில அதை எடுத்து உலமாக்கள் சொல்லக்கூடிய பாத்திலான அகீதாவுக்கு எதிரான விஷயங்கள் இல்லாமல் ஆபாசமான விஷயங்கள் இல்லாமல் இருக்கக்கூடியது ஒண்ணை எடுக்கிறது நமக்கு உலமாக்கள் வழிகாட்டுறது. இவர் ஒரு பாட்டு எடுத்துருவார். உதாரணமா இந்த நாகூர் ஹனீஃபாவுடைய பாடல்கள் அப்படிதானே, அவருடைய பாடல்கள் எல்லாம் நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, அதாவது இந்த சூஃபிச சிந்தனையினுடைய வெளிப்பாடாக பல விஷயங்களை வச்சு பாடுவார். அதை நம்ம பார்க்கலாம். சில விஷயங்கள் நல்லதாக நல்ல கருத்துக்களாக இருந்தாலும் கூட இல்லாத மார்க்கத்தில் இல்லாத இட்டுக்கட்டப்பட்ட செய்திகளை எல்லாம் கொண்டு வந்து பல பாடல்கள் பாடுவார். எங்கும் நிறைந்தவனே அப்படின்னு பாடுறாருன்னு வச்சுக்கோங்க. இது அகீதாவோட ஒரு பெரிய ஒரு பாத்திலான விஷயம். அகீதாவை முழுக்க முடியாது. அல்லாஹ் எங்கெங்க நடந்திருக்கான்? இல்ல, அல்லாஹ் அரிசில இருக்கான். அல்லாஹ் எங்கன்னு கேட்டா அகீதா என்னது? அல்லாஹ் அரிசில இருக்கான். இப்ப இதை ஒருத்தர் பாடல் இஸ்லாமிக் பாடல்கள் தானே, இவர் இப்போ ஏன்னா இவர் ஆலிமாயிடுவார். அந்த சந்தேகமான விஷயங்கள் இவருக்கு தெளிவடைஞ்ச மாதிரி இவர் ஃபத்வா கொடுக்க ஆரம்பிச்சார். அதுதான் ஒன்றும் பிரச்சனை இல்லை. எனக்கு தெரிஞ்ச அந்த ஒரு ஆலிம் கேட்கிறாரு, அவர் ஆலிமாவே இருக்க மாட்டார், தெளிவான வழிகாட்டல் உள்ளவராகவே இருக்க மாட்டார். ஆனா அவர் எதை பின்பற்றாரு, அவர் சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்திலானவர்களை பின்பற்ற வருவாங்க. அப்ப இந்த லா யஅலமுன கதீரும் மினன் நாஸ், மக்கள்ல அதிகமான நபர்கள் அறிய மாட்டார்கள், அப்ப கொஞ்சம் பேர் அறிவாங்க, அவங்க உலமாக்கள் அப்படி அல்லாஹ் சொல்லிக்கொண்டே வரும்போது அந்த செய்தி அழகா வரும். யார் அந்த சந்தேகமான விஷயங்களில் இருந்து தவிர்த்து கொள்கின்றாரோ, ஃபமனித்தகா ஷுபஹாத்தி இஸ்தப்ரஅ லிதீனிஹி வ இர்திஹி, அவர் தன்னுடைய மார்க்கத்தையும் மானத்தையும் பாதுகாத்துக் கொண்டார். சந்தேகத்துல போகாம இருக்கிறது. உதாரணமா இன்னைக்கு இந்த கரண்டைக்கு கீழே ஆடை உடுக்கக்கூடிய ஒரு செயல்பாடு, இது உண்மையிலேயே தெளிவான ஒரு விஷயம். எப்படி சொல்ல போனா மார்க்கத்துல கூடவே கூடாத ஒரு விஷயம். கரண்டைக்கு கீழே ஆடை உடுக்கிறது கூடாது. நிறைய அறிஞர்கள் என்ன சொல்றாங்கன்னா ஹராம், ஹராம்னு சொல்லக்கூடிய அளவுக்கு கூடாதுன்னு சொல்றாங்க. எதனால? அல்லாஹ்வுடைய தூதர் அது சம்பந்தமாக அவ்வளவு எச்சரிக்கை செஞ்சிருக்காங்க. நரகத்தை குறித்தான எச்சரிக்கை, அல்லாஹ் பார்க்க மாட்டான் என்கின்ற எச்சரிக்கை, அல்லாஹ் பேச மாட்டான் என்கின்ற எச்சரிக்கை, அல்லாஹ் அவர்களுடைய பாவங்களை மன்னித்து பரிசுத்தப்படுத்த மாட்டான் என்கின்ற எச்சரிக்கை சொல்லப்பட்டிருக்கு. இன்னும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நரகத்துடைய ஆடை அப்படி உடுப்பது. ஆனா ஒரு செய்தி வருது, எப்படி? யார் கரண்டைக்கு கீழே ஆடையை பெருமையோடு இழுத்து செல்கின்றாரோ அந்த ஆடை நரகத்திற்குரியது. இதை மட்டும் எடுத்துருவாங்க. ரசூலுல்லாஹ் பாத்தீங்களா இப்படிதான் சொல்லியிருக்காங்க. அதை உலமாக்கள் எப்படி சொல்றாங்கன்னு அவர் புரிய மாட்டாரு. இப்ப இவர் இந்த செய்தி எடுத்துட்டு ரசூலுல்லாஹ் பாத்தீங்களா பெருமையோட உடுத்தாதான் கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப பெருமையோட ஆஃப் ஹேண்ட் சட்டை போடலாமா? பெருமையோட வேஷ்டி உடுக்கலாமா?
அப்போ அல்லாஹ்வுடைய தூதர் இதுல என்ன சொல்ல வர்றாங்கன்னா, அப்படி உடுப்பதே பெருமைதான் என்பதற்காக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்ல வர்றாங்க அப்படின்றத நம்ம புரிந்து கொள்ளலாம். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொல்றாங்கன்னா, ஃபமனித்தகா சுப்ஹத இஸ்தப்ரஅ லிதீனிஹி, யார் அந்த சுப்ஹாத்தான சந்தேகமான விஷயங்களிலிருந்து தவிர்த்து கொள்கிறாரோ, தக்வாவை பாதுகாத்துக் கொள்வதற்காக தவிர்த்து கொள்கிறாரோ, அவர் தன்னுடைய மார்க்கத்தையும் பாதுகாத்து விட்டாரு, தன்னுடைய மானத்தையும் பாதுகாத்து விட்டார். யார் சந்தேகமான விஷயத்தில் விழுந்தாரோ அவர் ஹராமிலேயே விழுந்தார் அப்படின்னு ரசூலுல்லாஹி சொல்றாங்க. இப்படி சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு அழகான ஒரு உதாரணம் சொல்றாங்க. என்ன அப்படின்னா, ஒவ்வொரு அரசனுக்கும் ஒரு எல்லை உண்டு, ஒவ்வொரு அரசனுக்கும் ஒரு எல்லை உண்டு. அல்லாஹ்வுடைய எல்லை அவன் தடுத்தவைகள். அல்லாஹ் எது எல்லையா வச்சிருக்கானோ அவன் தடுத்த விஷயங்கள். ஆனால் கர்ராஇ யர்ஆ ஹவுலல் ஹிமா யூஷிகு அன் யர்தஅ ஃபீஹி, ஆடு மேய்க்கக்கூடிய ஒருவன் ஆடு மேய்க்கின்றான், எல்லை புறங்களில் ஆடு மேய்க்கிறான். எல்லை புறங்கள் ஆடு மேய்ச்சா என்ன ஆகும்? என்ன ஆகும்? அவனுடைய எல்லை தான். மார்க்க வரையறை அல்லாஹ்வுடைய தூதர் சுட்டி காண்பிக்கிறவங்க சொல்றாங்க, ஒரு எல்லை, அந்த எல்லையினுடைய ஓரத்துல அவன் போய் ஆடு மேய்க்கிறான், அவனுடைய எல்லை தான். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, கர்ராஇ யர்ஆ ஹவுலல் ஹிமா யூஷிகு அன் யர்தஅ ஃபீஹி, அந்த எல்லையை அந்த ஆடுகள் கடந்து விடலாம். சந்தேகம்னு வருதா கொஞ்சம் முன்னாடி நீங்க வந்து பார்டர் பக்கத்துல போய் நின்றக்கூடாது. சில சந்தர்ப்பங்கள் நல்லதுன்னு நினைச்சு நீங்க அங்க போயிடலாம். இன்னைக்கு பாக்குறோமா இல்லையா? Islamic cinema, Islamic cinema, Umar ibn Khattab வரலாறு, the message, Muhammad நபியுடைய வரலாறு அப்படின்னு. இது கூடும்னு நினைக்கிறீங்களா? கூடும்னு நினைக்கிறீங்களா? என் தாய், என்னுடைய தாய், என்னுடைய தாயுடைய வரலாறு ஒரு விபச்சாரி பெண் நடிச்சு காட்டணும், நான் சம்மதிப்பேன்? சம்மதிப்போமா? சம்மதிக்க மாட்டோம். என் தாயுடைய வரலாறு எனக்கு தேவையே இல்லை. அதுக்கு அது எழுத்து வடிவில இருக்கு, நான் சொல்லிடலாம். ஒரு விபச்சாரி நடிச்சு அது எனக்கு தேவையே இல்லை, சொல்லுவோமா இல்லையா? உமர் ரலியல்லாஹுடைய வரலாறை எடுக்கிறாங்க சினிமாவா. இன்னைக்கு அது மக்கள் மத்தியில் பரப்பப்பட்டிருக்கு. இந்த மெசேஜ் அப்படின்னு உள்ள ஒரு சினிமா இந்த மாதிரி பரப்பப்பட்டிருக்கு. அதுல வரக்கூடிய ஆக்டர்ஸ் அவங்க எல்லாம் வேற வேற சினிமாக்கள்ல நடித்த கதாநாயகர்கள், பல பெண்களோடு, பல அந்நிய பெண்களோடு உறவு, அதாவது உறவு கொள்வது மாதிரி பல விதமான விஷயங்கள் நடித்தவர்கள். அவங்க யார் மாதிரி நடிக்கிறாங்க? உமர், ஹம்சா, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, அவங்கள மாதிரி நடிக்கிறாங்க. கேவலம் அதை பார்ப்பது என்பது இப்ப இது நமக்கு எப்படி தெரியும்னா, இஸ்லாம் அதாவது நம்ம வந்து இப்போ படங்கள் எல்லாம் பாக்குறது இல்ல, இஸ்லாமிக் சினிமான்னு கொஞ்சம் இருக்கு, அதுதான் நம்ம கொஞ்சம் பார்க்கணும். உமர் வரலாறு நல்ல வீரமான வரலாறு, அப்படி போகுது, நல்லா ஒரு 10 வாரத்தை தாண்டி போகுது அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களை நம்ம பார்க்கணும். உண்மையிலேயே இது பார்ப்பதற்கு தகுதி இருக்கிறது. ஏன்னா உமர்னு சொன்னது நமக்கு யாருடைய முகம் ஞாபகம் வரும்? இதற்கு முன்பாக நமக்கு ஞாபகம் வரணும்னா தெரியாத ஒருவருடைய கண்ணியமான ஒரு வாழ்க்கை நமக்கு ஞாபகம் வரும். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னா நமக்கு வரும் கண்ணியமான ஒரு மனிதரின் தோற்றம் தான் வருமே தவிர அந்த தோற்றம் எப்படி இருக்கும்னு எல்லாம் நம்மளால உருவம் கொடுக்க முடியாது. ஆனா இன்னைக்கு உமர்னு சொன்னாலே மக்களுக்கு உடனே சிந்தனைக்கு வந்துக்கிட்டு என்ன தெரியுமா, அந்த ஆட்கள் அவரா கிடையாது. அப்போ இது மாதிரி சந்தேகமான விஷயங்கள் மக்கள் தேடிக்கொண்டு அதை ஹலாலாக்கிக் கொள்ளக்கூடிய சூழல். கேட்டா எல்லை புறத்துல நிற்பாங்க, அவங்க வந்து சினிமா பார்த்து கொண்டிருந்த சூழல்ல நிற்பாங்க. திடீர்னு சினிமாவை விட்டு இஸ்லாமிய சினிமான்னு இறங்கிடும். இப்ப இந்த இஸ்லாமை காட்டி தராத ஒரு வழிமுறை, சந்தேகமான விஷயங்கள் உலமாக்கள் தவிர்த்திருக்க சொல்லக்கூடிய விஷயங்கள். அல்லாஹ் இந்த அழகாக சொல்லிட்டு அல்லாஹ் இறுதியில சொல்லுவாங்க, அலா அறிந்து கொள்ளுங்கள். இது எல்லாமே காரணம் என்ன தெரியுமா? அலா அறிந்து கொள்ளுங்கள். வைன்ன ஃபில் ஜஸதி இந்த செய்தியை வந்து நம்ம ஆனா அல்லாஹ்வுடைய தூதர் இவ்வளவு சொல்லிட்டு கடைசியில சொல்ல வர்றாங்கன்னா மேல சொல்லப்பட்டதற்கும் கீழே இறுதியாக சொல்லப்படக்கூடிய விஷயத்திற்கும் ஒரு மிக பாரிய தொடர்பு உள்ளது என்பது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்ல வர்றாங்க. எப்படி? அலா அறிந்து கொள்ளுங்கள், வைன்ன ஃபில் ஜஸதி லமுதுகா, உடம்பில் ஒரு சதை துண்டு உண்டு. அந்த சதை துண்டு சீராகிவிட்டால் ஃபைதா ஸலஹத் ஸலஹல் ஜஸது குல்லு, உடல் முழுவதும் சீராகிவிடும், சரியாகிடும். வைதா ஃபஸதத், அந்த சதை துண்டு கெட்டு போய்விட்டால் ஃபஸதல் ஜஸது குல்லு, உடல் முழுவதும் கெட்டு போய்விடும் அப்படின்னு அல்லாஹ் சொல்றாங்க. அலா அறிந்து கொள்ளுங்கள், அதுதான் கல் உள்ளம் அப்படின்னு அல்லாஹ்வுடைய தூதர் அந்த ஆரம்பத்துல சொன்ன ஹலால் ஹராமுடைய விஷயத்த இறுதியில் உள்ள உள்ளத்தோடு தொடர்பு படுத்துறாங்க. அப்படின்னா உண்மையிலேயே மார்க்கம் பேணப்பட வேண்டிய விஷயங்கள் ஹலால் ஹராமிலே தவிர எனக்கு மார்க்கம் இருக்குங்க, நான் என்ன உண்மையிலேயே நீங்க அவர்கிட்ட கேளுங்க இவர்கிட்ட கேளுங்க, நான் எவ்வளவு தக்குவா உள்ளவன்னு அவருக்கு தெரியும். அவர் அப்பவுமே என்ன சொல்லுவாரு, ஒரு தக்குவா தலைக்கு சொல்லுவாரு. இதை சில பேர் பெருமையா நினைக்கிறாங்க. அவர் அப்படி சொல்லவே கூடாது. சொல்ல போனா இந்த மாதிரி சில பேர் சொல்லுவாங்க தக்குவா தலைக்கு அடிச்சவரு. அவருக்கு உதாரணமா சுண்ணா அடிப்படையில் ஆடை விட்டு கரணைக்கு மேல ஆடை, தாடியை நீளமா விட்டு நல்ல முடிகளை வந்து அழகாக கத்தரிச்சு, நான் சொல்ற அழகுன்னா இஸ்லாமிக் ரீதியில அழகு. சில பேர் எப்படின்னா இப்படி நல்லா சிரைச்சுட்டு இங்க முடி வச்சிருக்கேன்னா அழகுன்னு நினைக்கிறாங்க. அந்த அழகு இல்லை. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், ஒண்ணே சிரைத்தால் ஃபுல்லா சிரைச்சிருங்க, எல்லாம் விட்டா ஃபுல்லா விட்டுருங்க அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க. இன்னும் அல்லாஹ்வுடைய தூதர் இந்தந்த முறைகள்ல இருக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. சிரைக்கக்கூடிய ஒரு பக்கமா சிரைக்கக்கூடிய முறைகள்ல இருக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. அப்போ நல்ல சுண்ணாமான முறையில் ஒருவர் ஆடை அணிஞ்சு ட்ரெஸ் கோட் எல்லாம் போட்டு இப்படி நிற்கிறாருன்னா தக்குவா தலை கிடைச்ச மனுஷன். தக்குவா சொல்லக்கூடியவர்கள் உண்டு. கரணைக்கு மேல ஆடை எடுத்துட்டு போறான்னு வச்சுக்கோங்க, காலுக்கு கீழே வெள்ளம் ஓடுது, அவருக்கு காலுக்கு கீழே வெள்ளம் ஓடுது. அதனாலதான் இவ்வளவு மேல முஸ்லிம்கள் கிண்டல் பண்ணக்கூடிய முஸ்லிம்கள் உண்டு. இது இஸ்லாத்தை விட்டு வெளியே கொண்டு போய் நம்ம பார்த்திருக்கோம் இந்த வகுப்புல, ஒரு நம்ம ஃபஜ்ருடைய வகுப்புல நம்ம பார்த்திருக்கோம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர்களை கிண்டல் செய்த கூட்டத்தை பார்த்து அல்லாஹ் வசனம் இறக்குறான். எப்படி?
நபியே குல் சொல்லுங்க அவங்களிடத்துல, அபில்லாஹி வ ஆயாத்திஹி வ ரசூலிஹி குன்தும் தஸ்தஹ்சியூன். கிண்டல் பண்ணது நபி தோழர்களா? அல்லாஹ் சொல்றான், அவங்க அல்லாஹ்வை, அல்லாஹ்வுடைய வேத வசனங்களை, அல்லாஹ்வுடைய தூதரையுமா கிண்டல் செய்கின்றார்கள். சொல்லுங்கள் நபியே, குல் கத் கஃபர்தும் பஅத ஈமானிக்கும், ஈமான் கொண்டதற்கு பிறகு காஃபிரா போயிட்டாங்க அந்த மக்கள். சொல்லுங்க அவங்களுக்கு, லா தஅ்ததிரு, நீங்க வந்து காரணம் சொல்லாதீங்க, அதை சும்மா சொல்லணும். இது சொன்னாங்க அந்த முனாஃபிக்கு. எப்படி? அவன் சும்மா விளையாட்டுக்கு தான் சொல்லுவான். விளையாட்டுக்கு கூட மார்க்கத்தை பரிகசிக்க கூடாது. மார்க்கத்தினுடைய அம்சங்களா தொழுகையை பரிகசிக்கிறது, அது நோன்பை பரிகசிக்கிறது, நல்ல முறையில ஆடை இருக்கக்கூடியவர்களை பரிகசிக்கிறது, நல்ல முறையில முடி வச்சிருக்கக்கூடியவர்களை, முடியை வெட்டக்கூடியவர்களை, மார்க்கத்தினுடைய அடையாளங்களை பின்பற்றக்கூடியவர்களை பரிகசிப்பது, மார்க்கத்தை விட்டே கொண்டு போய் வெளியே கொண்டு போயிடும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் சொல்லி காண்பிக்கக்கூடிய வசனம். அப்போ மார்க்கம் நமக்கு சொல்லி காண்பிக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் தக்வாவோடு தொடர்புபட்டது. அந்த தக்வாவுடைய விஷயங்களை நம்ம எடுத்துக்கொண்டு பேணி நடந்தால்தான் நம்முடைய உள்ளங்கள் உயிரோட்டம் உள்ளதாக இருக்கும். அப்படி இல்லாட்டி மற்ற மற்ற விஷயங்கள் தான் நமக்கு உயிரோட்டக்கூடியதா இருக்கும். எப்படி சினிமா உயிரோட்டம் உள்ளதாக பல மனிதர்களுக்கு இருக்கும். எனக்கு சினிமா பார்க்காம இருக்கவே முடியாதுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய மக்கள் உண்டு. அது நேரம் போகலைங்க சொல்லக்கூடிய மக்கள் உண்டு. பாடல் கேட்டாதாங்க எனக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாவே இருக்கு, தலைவலியா இருக்கும், பாடல் கேட்டாதான் கொஞ்சம் ரிலாக்ஸ். குர்ஆன் பாருங்க, ஒவ்வொன்றிற்கும் நமக்கு இஸ்லாம் காட்டக்கூடிய வழிமுறைகள் உண்டு. புத்தகங்கள் வாசிக்கிறது, திருமறை குர்ஆனை வாசிக்கிறது. இருந்தாலும் கூட இஸ்லாம் நமக்கு காட்டக்கூடிய இந்த ஹலால் ஹராமை பேணாமல், இந்த தக்குவாவை எடுக்காமல் மற்ற மற்ற விஷயங்களை பின்பற்றக்கூடியவர்களாக இருக்கின்றோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இது போன்ற தவறான காரியங்களில் நம்மை பாதுகாக்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ் என்னுடைய தொடர்ச்சியை நாளை தினம் தெரிந்து கொள்ளலாம். சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக், அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த, அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.